மணிப்பூர் பழங்குடி பகுதிகளை எங்கள் மாநிலத்தோடு இணைக்க வேண்டும், mizoram முதலமைச்சர் கோரிக்கை. மணிப்பூரில் வன்முறை பாதித்த குக்கி, மிசோ பழங்குடிகள் வாழும் பகுதிகளை தங்கள் மாநிலத்தோடு இணைக்க வேண்டும் என்று mizoram முதலமைச்சர் சோரம்தங்கா வலியுறுத்தியுள்ளார். மணிப்பூரில் உள்ள குக்கி, மிசோ, நாகா பழங்குடி பகுதிகளை தனி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என்று அப்பகுதி எம்எல்ஏக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகள் mizoram மாநில எல்லையில் அமைந்துள்ளன. மிசோரமில் வசிக்கும் மக்களும் மணிப்பூர் பழங்குடிகளும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் பழங்குடிகளின் தாய் பகுதியோடு சேர்த்து அகண்ட mizoram அமைவதற்கான நேரம் வந்துவிட்டதாக mizoram முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். mizoram மாநிலத்தை சோரம்தங்கா என்பவர் தலைமையிலான மிசோ தேசிய முன்னணி கட்சி ஆட்சி செய்து வருகிறது. இந்த கட்சி பாஜக கூட்டணியில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.